எல்லா வீடியோஸும் என்னோடய இதில் என்னோடய சேனலில் இருக்கும். இல்லையே நீங்கள் போய் பார்த்தீங்கனாலே தெரியும். எல்லா சமையல் இதுவும் எல்லாமே நான் கொடுத்துருப்பேன். எல்லா வீடியோஸும் வீடியோஸ்லாம் இருக்குது. நீங்கள் ஏதாவது வேணும்னா நீங்கள் போய் கூட பார்த்துக்கலாம். நான் நிறைய எல்லாமே நான் அப்லோட் பண்ணிகிட்டே வந்துட்டுருக்கேன். இப்போ இதில் வந்து மஞ்சப்பொடி சேர்த்துருங்க. மஞ்சப்பொடி சேர்த்துட்டு மிளகாத்தூள் சேர்த்துருங்க. மிளகாத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கரம் மசாலா வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் மிளகாத்தூள், கரம் மசாலா தூள் சேர்த்துருங்க. கரம் மசாலா தூள் சேர்த்துட்டு இது நல்லா கிளறி விட்டுருங்க. அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கரம் மசாலா முக்கால் ஸ்பூன் கரம் மசாலா தூளை சேர்த்துட்டு இது அப்படியே நல்லா அதை கிளறிடுங்க. இப்போ அதை நல்லா அந்த வெங்காயம் தக்காளி அதெல்லாம் கொஞ்சம் நல்லா அதை அப்படியே அதோடு நல்லா கொஞ்சம் இதுவாகணும். அது வரைக்கும் நல்லா அதை அப்படியே கிளறிடுங்க. அடுப்பை மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு கிளறுங்க. இப்போ இது வந்து இப்போ இதில் வந்து நம்ம இதில் தண்ணி ஊற்றிடலாம். நம்ம ஒரு ரெண்டு கப்பு இதில் தண்ணி ஊற்றிடலாம் இன்றைக்கி.